வணக்கம் நேயர்களே. சவுக்கு சங்கருடைய கைது, அதன் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி இன்று பேச இருக்கின்றோம். இது தொடர்பாக விரிவாக பேசுவதற்கு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் மற்றும் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சார்ந்த கூட்டியக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக விளங்கும் தோழர் தியாகு அவர்கள் நம்முடன் இன்று இணைந்திருக்கின்றார். நேரடியாக நான் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முக்கியமாக உங்களுடைய அமைப்பு, அதாவது கூட்டியக்கம், காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கம் ஒரு 15ஆம் தேதி ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருந்தீர்கள். இந்த கைதை கண்டித்து அல்ல, கைதுக்கு பின்னராக இடம்பெற்றிருக்கின்ற விடயங்கள், சவுக்கு சங்கர் அந்த சிறையிலே தாக்கப்பட்ட விடயம் அல்லது சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பாக உங்களுடைய அறிக்கை வெளிவந்திருந்தது. அத்தோடு ஃபெலிக்ஸினுடைய கைது தொடர்பாகவும் உங்களுடைய நிலைப்பாட்டினை தெரிவித்திருந்தீர்கள். இதில் பலர் கூறுகின்ற விடயம் என்னவாக இருக்கின்றது என்றால், இவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள், இவர்கள் ஒரு மஞ்சள் பத்திரிகையாளர்கள் போல் நடந்து கொண்டார்கள், இவர்கள் பத்திரிகையாளர்களே அல்ல, இவர்கள் ஒரு தரகர்களாக இருக்கின்றார்கள், அரசியல் புரோக்கர்களாக இருக்கின்றார்கள், இவர்கள் தண்டிக்கப்படத்தான் வேண்டும் என்ற குரல் வலுவாக சொல்லப்படுகின்றது. முக்கிய பல ஊடகங்களில் இது பேசப்படுகின்றது. இந்த பார்வையை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் தோழர்?
தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டுமா, சட்டத்திற்கு அப்பால் தண்டிக்கப்பட வேண்டுமா? இதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வி.
எப்படி?
தெருவில் ஒருவரை அடித்துக் கொள்கிறவன் கூட அவர் செய்த குற்றத்திற்காக தண்டிக்கிறோம் என்று சொல்லுகிறான். இது எப்படி நாகரிக உலகம் இதை ஏற்றுக்கொள்ளும்? தண்டிக்க வேண்டும் என்று சொல்கிறவர்கள் சட்டப்படி தண்டிக்குமாறு கோரட்டும். அதற்கு இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள் போதாது என்றால் புதிய சட்டங்கள் வேண்டும் என்று கோரட்டும். ஒருவரை உங்கள் விருப்பம் போல குற்றவாளி என்று தீர்மானித்துக் கொண்டு நீதிமன்றத்தில் எதையுமே வழக்கு நிரூபணம் இல்லாமலே நீங்கள் தண்டிப்பது, அது காவலில் வைத்து கையை ஒடிப்பது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு வேடன் கூட ஒரு பறவையை பிடிப்பதற்காக அம்பு எய்துவான். அந்த பறவை பிடிபட்ட பிறகு அதை சித்திரவதை செய்ய மாட்டான். அதுதான் இயல்பு. நீங்க உங்கள் கையில் கிடைத்த ஒரு கைதியை சித்திரவதை செய்கிறீர்கள். இது சட்டம் ஒழுங்கை காப்பதற்காக என்று அமைக்கப்பட்ட நிறுவனங்கள், காவல் நிலையங்களும் சிறைச்சாலைகளும் எல்லா சட்டங்களையும் மீறி இந்த ஒருத்தல், உடல் ஒருத்தல் தண்டனை, கார்பரல் பனிஷ்மெண்ட் கொடுப்பதற்கு எந்த சட்டத்திலுமே இடமில்லை.
நான் அடிக்கடி கேட்பதுண்டு, தமிழ்நாட்டில் ஒருவர் முதலமைச்சராக இருந்தார், அவர் பெரிய அளவில் ஊழல் குற்றம் புரிந்தார், அவரை நீதிமன்றம் தண்டித்தது. அவருக்கு எத்தனை வங்கி கணக்குகள் என்று இருக்கிறது என்று போலீசால் கண்டுபிடிக்க முடியவில்லை. யாராவது தமிழ்நாட்டில் அவர் செய்த குற்றத்திற்கு ஏன் அவருக்கு லாடம் கட்டவில்லை, ஏன் அவரை சித்திரவதை செய்யவில்லை என்று கேட்டார்களா? இல்லை. என்றால் சித்திரவதை செய்வது, லாடம் கட்டுவதை ஒரு தண்டனை முறையாகவோ விசாரணை முறையாகவோ நாம் ஒத்துக்கொள்ளவில்லை. அதே நியாயம்தான் இங்கேயும் இருக்கிறது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு ஊடகவியலாளர், ஊடகத்துறையில் இருக்கிறவர். அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் அதற்காக நீங்க வழக்கு போடலாம், நீதிமன்றத்தில் நிறுத்தலாம். ஆனால் அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல கைது செய்வது, எந்த பதிவுமே இல்லாமல் 3 நாட்களுக்கு வைத்துக் கொள்வது, எந்த விதமான ஆணையும் இல்லாமல் டிரான்சிட் வாரண்ட், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போறதுக்கான அந்த ஆணை நீதிமன்றத்தில் பெறப்படாமலே நீங்கள் ஊருக்கு ஊர் இழுத்தடிப்பது, அலைக்கழிப்பது, எந்த நீதிமன்ற ஆணையும் இல்லாமல் வீட்டில் புகுந்து சோதனையிடுவது, பொருட்களை சேதமடைய செய்வது, இதுக்கெல்லாம் என்ன நியாயம் இருக்க முடியும்? இதுக்கெல்லாம் எந்த நியாயமும் இல்லை. அவர்கள் குற்றம் இழைத்திருந்தால் சட்டப்படி தண்டியுங்கள், எங்களுக்கு ஒன்றும் அதுல மறுப்பு இல்லை. எந்த குற்றமாக இருந்தாலும் சித்திரவதை செய்வது, சட்டவிரோதமாக அலைக்கழிப்பது. சில மாதங்களுக்கு முன்னர் தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைவராக இருந்த Sylendra Babu standard operating procedures என்று SOP என்று 41 கட்டளைகள் பிறப்பித்தார். ஒருவரை காவல்துறை காவலில் எடுக்கும் போது அவரை அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அவரை கைது செய்வதாக இருந்தால் உடனடியாக வழக்கறிஞருக்கும் குடும்பத்தினருக்கும் தெரியப்படுத்த வேண்டும், எல்லாம் இருக்கு அதுல. ஆனா நடைமுறைப்படுத்தவில்லையே. எதுக்கு அந்த ஒரு கொள்கையை வைத்திருக்கிறீங்க? ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, குற்ற நடைமுறை சட்டம் இருக்கிறது, எந்த சட்டத்தையுமே கடைபிடிக்காமல் நீங்கள் விருப்பம் போல் இதை செய்திருக்கிறீர்கள் என்பதுதான் நம்முடைய கண்டனத்திற்கான காரணம்.
கண்டனம் முக்கியமாக இந்த சிறையில் நடந்த சித்திரவதை தொடர்பாக உங்களுடைய கண்டன அறிக்கை வந்திருந்தது. இன்று மக்கள் உரிமை கூட்டமைப்பு சார்பாகவும் ஒரு கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது என்று நினைக்கின்றேன் இன்று.
ஆமா,
முக்கியமாக இந்த கைதுகளின் பின்னணி என்னவாக இருக்கின்றது ஏனென்றால், பார்க்க போனால் சவுக்கு சங்கர் போன்று பல்வேறு தரப்பட்ட நபர்கள் ஒரு ஆதாரம் இல்லாத செய்தியை வெளியிடுதல் அல்லது அவதூறு பேசுதல் அல்லது கிசுகிசு போன்ற செய்திகளை வெளியிடுதல், இந்த மாதிரியாக நிறைய பத்திரிகைகள் கூட வருகின்றன. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் கூட, வெகுஜன ஊடகங்களில் கூட இது வருகின்றது. தற்போது வந்திருக்கின்ற நிறைய காணொலி வலைத்தளங்கள், யூடியூப்கள் ஊடாக கூட இவ்வாறான விடயங்கள் வருகின்றது. ஆனால் சவுக்கு சங்கர் அவருடைய அந்த ஊடகம் சார்பான நபர்கள் இதற்கு முன்னரும் கைது செய்யப்படுகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக சவுக்கு சங்கரும் கைது செய்யப்படுகின்றார். இதன் பின்னணி என்னவாக இருக்கின்றது? இந்த கைதிகளே என்னதான் அவர்கள் தவறாக பேசியிருந்தாலும் இந்த கைதிகள் ஒரு சந்தேகத்திற்குரியதாக தான் இருக்கின்றன இல்லையா தோழர்?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது இவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை சட்டப்படி நிரூபிக்க வழி இருந்தால் நீங்க கைது செய்ய வேண்டும், கையை ஒடிக்க வேண்டும், காலை ஒடிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லையே. நீங்க அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்றுதானே இதை செய்கிறீர்கள். அவர் இளைஞராக அமைச்சக பணியில் இருந்தார், மினிஸ்டரியல் ஸ்டாஃபாக இருந்தார், காவல்துறையில் தான் பணியாற்றினார். அந்த நேரத்தில் ஒரு முக்கியமான உரையாடல் வெளியே வந்தது. அப்ப அவரை கைது செய்து இதே போல அடித்து உதைத்து சித்திரவதை செய்தவர் தாயார் முன்னிலையிலேயே தாக்கினார்கள். அந்த நேரத்தில் அதற்கு எதிராக கண்டனம் செய்கிற ஆர்ப்பாட்டத்தில் நானும் தோழர் தொல் திருமாவளவனும் கலந்து கொண்டோம். அவர்களுக்கே நினைவிருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேறு. ஆனா இன்றைக்கு அவர் ஒரு ஊடகத்துறையில் இருக்கிறார், அவர் ஒரு ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். செய்தியில் பொய் இருந்தால் மறுக்கலாம், தவறு இருந்தால் கண்டிக்கலாம், குற்றம் இருந்தால் நீங்கள் வழக்கு தொடரலாம். எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு பரப்புரை செய்கிற வாய்ப்பு உங்க கையில் கிடைத்திருக்கிறது. இதை மறுக்கிற வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை. அந்த முறையில் நீங்கள் ஒருவரை கேரக்டர் அசசினேஷன் செய்து உங்கள் அடிதடி தண்டனையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் நியாயத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்று பொருள். நாம் சிறிது கூட சவுக்கு சங்கர் கருத்துக்களை ஆதரிக்கவோ நடவடிக்கைகளை நியாயப்படுத்தவோ இல்லை. எங்களுடைய அறிக்கையிலேயே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு என்னவெல்லாம் மாறுபாடு இருக்கிறது. பெண் காவலர்களை பற்றி அவர் பேசியதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூட நிகழ்ச்சி பற்றி அவருடைய கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இது எத்தனையோ நடக்கிறது, அவர் மட்டும் செய்யலை, இன்னும் எத்தனையோ பேர் செய்கிறார்கள். மக்கள் அவர்களை தனிமைப்படுத்தலாம், மக்கள் அவருடைய கருத்துக்களை நிராகரிக்கலாம், அதன் மூலம் சரி செய்யலாம். இன்னும் சட்டப்படி குற்றம் இருந்தாலும் கூட நீங்கள் வழக்கு தொடரலாம். ஆனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் கைது செய்து கொண்டு போய் சிறை கண்காணிப்பாளர் முன்னிலையிலேயே துணியை சுற்றி கையை ஒடிக்கிறீர்கள், சித்திரவதை செய்கிறீர்கள் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நிச்சயமா இந்த கைதிகள் அரசியல் பின்னணி இருக்கும் என்று நீங்கள் பார்க்கின்றீர்களா, அல்லது இது வெறுமனவே காவல்துறைக்கும் சவுக்கு சங்கர் என்ற நபருக்கும் அல்ல சவுக்கு சங்கர் என்ற ஊடகம் சார்ந்தவருக்குமான ஒரு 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 அதிகார போட்டியா அல்லது அடக்குமுறை சார்ந்த விஷயமா?
இரண்டும் இருக்க வாய்ப்பு. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்றேன். எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் தனக்கு இருக்கிற ஆட்சி தலைமையினுடைய ஒப்புதல் இல்லாமல் அல்லது அவர்களுக்கு தெரியாமல் இப்படி செய்வதற்கு துணிய மாட்டார்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ பொய் மோதல் கொலைகள் நடந்துள்ளன, என்கவுண்டர் கில்லிங்ஸ் நடந்திருக்கிறது. எந்த என்கவுண்டர் கில்லிங்கும் எந்த மோதல் சாவும் அப்போது இருக்கிற ஆட்சி தலைமைக்கு தெரியாமல் நடப்பது இல்லை. அவர்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறது. அவர்கள் இதை அனுமதிக்கிறார்கள். அதுக்கு சான்றுகள் நம் கையிலேயே இருக்கின்றன. கடந்த காலத்தில் இவர்கள், இந்த போலீஸ் அதிகாரிகள் ஓய்வு பெற்ற பிறகு பேட்டி கொடுக்கிற போது, இந்த மோதல் கொலைக்காக முதலமைச்சர் எனக்கு பாராட்டு தெரிவித்தார், முதலமைச்சர் எனக்கு விருது கொடுத்தார் என்று பேட்டி கொடுக்கிறார்கள். அதை சாதனையாகவே அவர்கள் நினைக்கிறார்கள். சட்டவிரோதமாக படுகொலை செய்வதை ஒரு சாதனையாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதே போல் முதலமைச்சர் என்றால் இப்படித்தான் துணிச்சலாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கிற முயற்சி எல்லாம் வீண், பிடித்த உடனே நீங்கள் சுட்டுக் கொன்று விடுங்கள் என்று பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்றே அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே இங்கே அரசியல் தலைமைக்கு தெரியாமல் இது நடக்கிறது என்பது இல்லை. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் பழி தீர்ப்பதற்காக இப்படிப்பட்ட செயல்களை செய்வதும், ஏன்னா அதற்கான பொய் சாட்சியங்களை உருவாக்குவது, சட்ட நடைமுறைகளை உருவாக்குவதெல்லாம் அவர்கள் கையில் தானே இருக்கிறது. அதை அவர்கள் செய்கிறார்கள். அங்க மொத்தத்தில் எல்லாமே சட்டவிரோதம். அதுதான் நமக்கு முக்கியமானது. மனித உரிமைகளுக்கு விரோதமானது, சட்டத்திற்கு புறம்பானது. அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
பாசிச பாஜகவிற்கு எதிரான ஒரு கூட்டணியாக திரள வேண்டும் என்ற முன்னெடுப்போடு திமுக ஒரு அரசியல் தேர்தல் அரசியலை சந்தித்து வருகின்ற இந்த நிலையில் இந்த இவ்வாறான செயற்பாடுகள் எவ்வாறான திமுகவின் முகத்தை பிரதிபலிக்கின்றன?
இது நமக்கும் வருத்தம் உண்டு. நாம் பாஜகவை எதிர்ப்பதற்காகத்தான் மோடி தலைமையிலான பாசிச பாஜகவை எதிர்ப்பது, இப்படி எதிர்த்து தேர்தலில் தோற்கடிப்பதற்கு வலிமையுள்ள கூட்டணி எது என்று பார்த்துதான் காங்கிரஸ் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தோம். ஆனால் காங்கிரஸ் திமுக என்பது பாசிசத்தினுடைய கரைபடியாத முற்ற முழுக்க குடியாட்சி உரிமைகள், ஜனநாயகம், மனித உரிமைகளின் பக்கம் நிற்கிற ஒரு கூட்டணி என்று நம்பி நாம் வாக்களிக்கவில்லை. பாஜகவை தோற்கடிப்பதற்கு அது ஒரு கருவி. அதே நேரத்தில் இவர்களிடம் இருக்கக்கூடிய இது போன்ற போக்குகளை, மனித உரிமைக்கு எதிரான போக்குகளை தொடர்ந்து எதிர்த்து போராட வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். இதை தேர்தல் தொடர்பான எங்கள் அறிக்கைகளிலேயே சொல்லி இருக்கிறோம். நான் இதெல்லாம் நியாயப்படுத்தவில்லை, அன்றைக்கும் நியாயப்படுத்தவில்லை, இன்றைக்கும் நியாயப்படுத்தவில்லை. திமுக போன்ற கட்சிகளிடம், அந்த ஆட்சிகளிடம் இந்த போக்கு இன்றைக்கு புதிதாக உருவாகவும் இல்லை. இதெல்லாம் கடந்த காலத்திலிருந்து தொடர்ந்து இருக்கிறது. கலைஞர் ஆட்சியின் போதும் இருந்தது, இந்த ஆட்சியில் இருக்கிறது, அதிமுக ஆட்சியில் இருந்தது. நான் எல்லாம் கலைஞர் ஆட்சியில் இருக்கிற காலத்தில் சிறையில் இருந்து சித்திரவதைகளை அனுபவித்தவன். இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாமல் நடக்கிறது என்று நம்புவதற்கு நான் ஏமாளி அல்ல.
எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டுத்தான் இந்திய அளவில் மோடியினுடைய பாசிசத்தை வீழ்த்துவதற்கு இவர்களை கருவியாக கையாண்டோமே தவிர இவர்களை எந்த வகையில் நியாயப்படுத்தும் இல்லை, இவர்களை பற்றி நமக்கு எந்த மயக்கமும் இல்லை.
முக்கியமாக இன்னொரு விடயம் சொல்லப்படுகின்றது, இவ்வாறு அவதூறு பேசுகின்றவர்களை, முக்கியமாக பெண் காவலர்களை மிகவும் கொச்சையாக பேசியவர்களை கட்டுப்படுத்துவதற்கு வேறு என்ன வழி இருக்கின்றது? இவ்வாறு ஆன தண்டனைகளை இவர்களுக்கு கொடுப்பதனூடாக, கைதுகளினூடாக அல்லது இவ்வாறு இவர்களை முடக்குவதனூடாக தான் இதனை முடக்க முடியும் என்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகின்றது. அதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இவர்கள் மீதான குற்றச்சாட்டை மெய்ப்பிப்பதற்கு சட்டப்படி வழிகள் இருக்கிறது. நம்முடைய முன்னாள் மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி ஹொஸ்பெட் சுரேஷ் அடிக்கடி சொல்வார், இந்த நான்காந்தர மூன்றாந்தர வழிமுறைகள் மூலம் சித்திரவதை வழிமுறைகளின் விளைவு என்னவென்றால் the police have lost the art of investigation என்று சொல்வார். புலனாய்வு கலையையே மறந்து விட்டார்கள், அதை இழந்து விட்டார்கள். அறிவியல் நோக்கில் புலனாய்வு செய்வதற்கு 1000 வழிகள் இருக்கும் போது கையை ஒடித்து காலை ஒடித்து தாங்களே தண்டனை கொடுத்து தாங்களே தீர்ப்பு எழுதுவது, அந்த தீர்ப்பை தாங்களே நடைமுறைப்படுத்துவது என்ற முறையை கையாள்வது ஒருபோதும் இதற்கு தீர்வாகாது. இது நோயை விட கொடுமையான நஞ்சுள்ள ஒரு மருந்து. இதை வளர்த்தவே முடியாது, ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அவர்களை தண்டிக்க இப்ப தண்டித்து விட்டீர்களா, கையை ஒடிச்சாச்சு இல்ல, ஏன் அப்புறம் சிறையில வச்சிருக்கிறீங்க? ஏன் நீதிமன்றத்தில் கொண்டு போய் வழக்கு தொடுக்கிறீங்க? தண்டனை நிறைவேற்றிட்டீங்கல்ல, சொல்லிடலாமே நீதிமன்றத்தில் போய் நாங்களே நடத்தி முடிச்சிட்டோம், வேணுங்கிற தண்டனையை கொடுத்துட்டோம், இந்த தண்டனை போதாது என்றால் நாளைக்கு கொண்டு போய் வச்சு நாங்கள் சுட்டு கொண்டுங்கிறோம், எதுக்கு நீதிமன்றம் விசாரிக்கணும்? என்ன நியாயம் இருக்கிறது? எந்த எல்லை வரை இது போகும்? அப்ப நீங்க ஒரு காட்டுமிராண்டி காலத்திற்கு நாட்டை இழுத்து கொண்டு போகிறீர்கள். நீங்க சட்டப்படியான உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி என்பதெல்லாம் பொருளற்றதாக்கப்படுகிறது.
முக்கியமாக கடந்த முறை ஒரு வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்தன, கண்டன அறிக்கைகள் விடப்பட்டிருந்தன, ஆர்ப்பாட்டம் கூட இடம்பெற்றது. ஆனால் இம்முறை பத்திரிகையாளர்கள் இடமிருந்து, பத்திரிகையாளர்களோ ஊடகவியலாளர்களிடம் வந்து பெரிய அளவு எதிர்ப்பு தோன்றவில்லை. முற்போக்காளர்கள் அல்லது இடதுசாரிகள் என்று சொல்லப்படுபவர்களிடம் இருந்தும் கூட பெரிய அளவில் உங்களை தவிர, உங்களை போன்றவர்களை தவிர பெரிய அளவில் அதற்கான எதிர்ப்பு வெளிவரவில்லை. ஒரு ஆதரவு மனநிலை அல்லது இது சரியானது தான் என்ற, இந்த போக்கு சரியானது தான் என்ற ஒரு மனநிலை இருக்கின்றது. சாதாரண மக்களிடத்திலே நீங்கள் சொல்வது போல இது ஒரு போலீசார் கொண்டு போய் அடித்து விட்டார்கள் அல்லது உதைத்து விட்டார்கள் அல்லது சுட்டுக் கொன்று விட்டார்கள் என்றால் மிக கொடூரமான சில குற்றச்செயல்களில் ஈடுபவர்களை இதுதான் அவர்களுக்கு சரியான பாடம் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 முகாந்த ஒரு ஒரு மனப்போக்கு இருக்கும். ஆனால் மனித உரிமை பேசுபவர்களிடம் அல்லது இடதுசாரியம் மார்க்சியவாதிகள் அதனை ஒரு அரச வன்முறை அல்லது காவல்துறை வன்முறை ஆதரிக்க மாட்டார்கள். ஆனால் இந்த விடயத்தில் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. சற்று வேறு விதமான முடிவுகளை அவர்கள் எடுக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னவாக இருக்கின்றது?
அவர்களுக்கு மனித உரிமைகள் பற்றிய பார்வை, காவல் சித்திரவதைக்கு எதிரான பார்வை என்பது முழுமையானதாக இல்லை. செலக்டிவா இருக்கு. தேர்வு, இதை மறந்து விடுவதை இதை வைத்துக் கொள்வது, செலக்டிவ் அம்னீஷியான்னு ஜெயலலிதா ஒரு காலத்துல சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி இவர்களுக்கு தங்களுக்கு வந்தால் அப்போ வந்து கண்டிக்கலாம், தங்களுக்கு வேண்டாதவர்களுக்கு வந்தால் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்கலாம் அல்லது நியாயப்படுத்தலாம். இது ஏற்புடையதல்ல. வால்டேர் சொன்னது போல, உன்னோடு நான் கருத்து மாறுபடுகிறேன், ஆனால் என்னோடு மாறுபடுவதற்கான உன் உரிமையை காப்பதற்காக நான் உயிரையும் கொடுப்பேன்னு சொன்னார். அதுதான் உண்மையான ஜனநாயக பார்வை. அந்த பார்வை நம்முடைய ஊடகவியலாளர்களில் பலரிடம் இல்லை என்பது ரொம்ப வருத்தத்துக்குரியது. அவங்க சொந்த பகையை தீர்த்து கொள்வதற்கு இந்த வழிமுறையை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று பொருள். நாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் சவுக்கு சங்கர் மீதான தாக்குதலை கண்டிப்பதால் அவருடைய கருத்துக்கள் அனைத்தையும் செயல்கள் அனைத்தையும் நியாயப்படுத்தவில்லை. அதை நாம் தெளிவாக சொல்கிறோம். நீங்க சொன்ன அந்த சென்ற முறை அவர் கைது செய்யப்பட்ட போது கண்டனம் வந்தது. சென்ற முறை கைது செய்யப்பட்ட போது காவல் சித்திரவதை என்ற பிரச்சனையே வரவில்லை. நீதிமன்றத்தை அவமதித்து விட்டார் என்று நீதிபதி வழக்கு போட்டார். நீதிபதியிடம் போய் இவர் நின்றார். விசாரணை நடந்தது, சிறைக்கு அனுப்பினார்கள், மேல்முறையீடு செய்தார், வெளியே வந்தார், முடிஞ்சு போச்சு விஷயம். அதை விட கண்டிக்க வேண்டிய சந்தர்ப்பம் இதுதான். அதுவல்ல சந்தர்ப்பம், அது சட்டப்படி எல்லாம் நடந்துச்சு. இப்பதான் கண்டிக்கணும், இதுதான் முக்கியமானது. அந்த நிலையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்றுதான் பொருள்.
அது எவ்வளவு ஒரு பாரதூரமானதா இருக்கின்றது. நீங்கள் சொல்றது போல ஒரு செலக்டிவ் அம்னீஷியா இருக்கலாம், அல்லது நபர் சார்ந்து மனித உரிமை வெளிப்படுவது என்பது, நபர் சார்ந்து ஆதிக்கத்துக்கு எதிரான பார்வை என்பது என்ன மாதிரியான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும்?
இது நாளைக்கு யாருக்கும் வரலாம் தானே. இன்னைக்கு யாரு இதை நியாயப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இது வரலாம். தமிழ்நாட்டில் ஹிந்து பத்திரிகை அலுவலகத்திற்குள் போலீஸ் நுழைந்தது, அதை விட என்ன வேணும்? போய் விசாரிச்சாங்க. ஒரு ஹிந்து பத்திரிகையில் எழுதிய ஒரு நிருபர், அவர் மீது ஒரு வழக்கு போட்டு அவரை சட்டசபையில் ஒரு தண்டனை கொடுத்து அவரை பிடிக்க முடியவில்லை என்று இந்து அலுவலகத்திற்குள் புகுந்து தமிழ்நாடு போலீஸ் சோதனையிட்டது. நடந்ததா இல்லையா? நக்கீரன் கோபால் பலமுறை பாதிக்கப்பட்ட போது தலையிட்டார்கள் ஒரு சிலர், தலையிடாமல் இருந்தவங்களும் இருக்கிறாங்க. அதனால இது யாருன்னு பார்க்க வேணாம். நான் சவுக்கு சங்கர் பத்திரிகையாளரா இல்லையா இந்த கேள்விக்குள்ளேயே போகல. ஒரு மனிதர், He's a person, சட்டப்படி உரிமையுள்ள மனிதர். அவருடைய உரிமைகளை நாம பாதுகாக்கணும். அவருடைய right to life and liberty பாதுகாக்கப்படணும். அரசமைப்பு சட்டம் அரசமைப்பு சட்டம்னு இந்த பத்திரிகையாளர்கள் பேசுறாங்களே, அந்த அரசமைப்பு சட்டத்தில் இப்படி தண்டனை வழங்குவதற்கான வழிவகை இல்லை. ப்ராசஸ் ஆஃப் லா என்று வலியுறுத்துறாங்க. சட்டப்படியான செயல் வழியில் தான் ஒருவருடைய உயிரையோ சுதந்திரத்தையோ பறிக்க முடியும். அந்த லாஃபுல் ப்ராசஸ் இல்லையே இங்க. அது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்?
அவர் மீதான தாக்குதல் அல்லது சித்திரவதையையும் தாண்டி பல்வேறுபட்ட வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருக்கின்றது. இன்று குண்டாஸ் சட்டம் வரை அவர் மீது போடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. சித்திரவதையை அல்லது காவல் கைதை தாண்டி இதை பார்த்தாலும் இது ஒரு சரியான நடைமுறையா இருக்கின்றதா? குண்டாஸ் சட்டம் என்பது ஒரு அவதூறு பேசினார் என்பதற்காகவோ அல்லது ஒரு பத்திரிகையாளராக இருப்பவர் மீது இந்த குண்டாஸ் சட்டம் பாய்வதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
குண்டா சட்டம் பத்திரிகையாளர் என்றில்லை, எவர் மீது பாய்வதையும் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அது ஒரு தடுப்பு காவல் வகைப்பட்ட சட்டம். நீங்கள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை நிறுத்தி மெய்ப்பிக்காமல் வழக்கு நடத்தாமல் தடுப்பு காவலில் வைப்பதற்கான ஒரு சட்டம் தான் குண்டா ஆக்ட். இது போன்ற சட்டம் தான் NSA, தேசிய பாதுகாப்பு சட்டம். இப்படி பல சட்டங்கள் இருக்கின்றன. இந்த குண்டாஸ் ஆக்டை பயன்படுத்தும் போது யார் மீது பாய்கிறதோ
இலங்கையில் பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்று சொல்லுவார்கள். இது
பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்னும் காஷ்மீர்ல இருக்கு. இந்தியாவில் இந்த சட்டம் இல்லாத நாடே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு ஆட்சி நடத்துவதாக இருந்தால் ஒரு நாள் கூட ஆட்சி நடத்த மாட்டேன்னு பேசின ஜவஹர்லால் நேரு காலத்திலையும் இந்த சட்டங்கள் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்கு. இந்த தடுப்பு காவல் சட்டங்கள் இல்லாம இந்த இந்தியா ஆட்சி நடைபெறவே இல்லை. இப்ப தமிழ்நாட்டிலேயே அதை பயன்படுத்துறாங்க. இந்த குண்டாஸ் ஆக்ட் தமிழ்நாட்டுக்கென்று தனி வகையான சட்டம். இந்த சட்டத்தின் கீழ் நான் எத்தனையோ பேருக்காக நான் போய் வாதிட்டு இருக்கிறேன். அந்த அறிவுரை கழகத்தில் வாதிட்டு பல பேருக்கு விடுதலை வாங்கி இருக்கிறோம் நம்ம. உயர் நீதிமன்றங்கள் பெரும்பாலும் இந்த சட்டப்படியான கைதுகளுக்கு எதிராக கருத்து கூறியிருக்கின்றன. ரொம்ப அண்மையில் இந்த மேல்மா கிராமத்தில் திருவண்ணாமலை பக்கத்துல நில கையகப்படுத்தலுக்கு எதிராக போராடிய உழவர்கள், உழவர் போராளிகள், அவர்களுக்கு எதிராக இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு ஒருவரை தவிர மற்றவர்களை விடுதலை செய்தார்கள். அப்புறம் அந்த ஒருவர் தொடர்பாகவும் இதை செய்யக்கூடாது என்று கடுமையான கண்டனம் வந்து தேர்தல் நெருங்கிய போது அவரையும் விடுதலை செய்தார்கள். அப்ப இது என்ன முறை இருக்கிறது? நிலம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற விவசாயி எல்லாம் குண்டாசுல போற்ற முடியுமா? அப்ப அவங்க அவங்களுடைய உரிமை என்ன ஆகிறது, அவங்களுடைய சுதந்திரம் என்ன ஆகிறது? நிலத்தையும் போய் சொத்தும் போய் சுதந்திரமும் போய் பரிதவிக்கிற நிலை. அதனால வேண்டி இந்த குண்டா சட்டத்தை யாருக்கு எதிராகவும் பயன்படுத்தக்கூடாது, என்ன காரணத்தை முன்னிட்டும் பயன்படுத்தக்கூடாது. குண்டாஸ் இல்லைன்னா வேற சட்டமே இல்லையா நாட்டுல? முறையா நீங்க வந்து வழக்கு போடுங்க, விசாரணை நடத்துங்கள், தண்டனை கொடுங்கள், சாட்சிகளை விசாரியுங்கள். நீதிமன்றம் சிறைக்கு அனுப்புவதாக இருந்தால் நீதிமன்றம் அனுப்பட்டும். நீதிமன்றம் பிணை கொடுத்து விடும் என்றால் அப்ப நீதிமன்றமே நாட்டில் இருக்கக்கூடாதா? பிணை கொடுக்கிற உரிமை நீதிபதிக்கு இருக்கக்கூடாதா? என்ன அர்த்தம் இதற்கு? எந்த நியாயமும் இல்லை.
இந்த குண்டாஸ் சட்டம் போட
ஒருவரை கைது செய்தால் என்னென்ன நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று DK Basu தீர்ப்புன்னு ஒரு தெளிவான தீர்ப்பு இருக்கிறது. இது பல முறை அரசுக்கு நாங்கள் எடுத்து காட்டி இருக்கிறோம். குற்ற நடைமுறை சட்ட பிரிவுகள் இருக்கின்றன. இதை தவிர ஸ்டாலின் முதல்வரானதற்கு பிறகு, அதுவும் இந்த சாத்தான்குளம் மற்ற சம்பவங்கள், சாத்தான்குளத்துக்கு பிறகுதான் நாங்கள் இந்த கூட்டு இயக்கத்தையே உருவாக்கணும். அந்த ஃபெலிக்ஸ் ஜெயராஜினுடைய கொலைக்கு பிறகுதான் உருவாக்கணும். அதற்கு பிறகு சில சம்பவங்கள் நடந்து அந்த நேரத்தில் தான் இந்த சைலேந்திர பாபுவினுடைய 41 கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டன. இந்த 41 கட்டளைகள் யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாதுன்னு ஏதாவது பிரிச்சு வச்சிருக்கிறீங்களா? இவருக்கெல்லாம் பொருந்தும், சவுக்கு சங்கருக்கெல்லாம் பொருந்தும், இன்னும் பொருந்தும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாருக்கும் தானே பொருந்தும். கைது செய்யப்பட்டால் சித்திரவதை செய்யக்கூடாதுங்கிறது கைது செய்யப்படுகிற ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். கைது செய்யும் போது கைது செய்யப்படுகிறவரின் குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்த வேண்டும், வழக்கறிஞருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். அதுல என்ன ஒருத்தருக்கு பொருந்தும் இன்னொருத்தருக்கு பொருந்தாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? என்னமோ கேட்க
முக்கியமாக இல்லை, முக்கியமாக இந்த சாத்தான்குளம் சம்பவம் பற்றி சொல்லியிருந்தீர்கள். அந்த மரணம், அந்த கொலை தொடர்பாக அதன் பின்னர் தான் உங்களுடைய கூட்டு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது, நீங்கள் தொடங்கப்பட்டது, செயற்பட்டுக் கொண்டு வருகின்றீர்கள்.
தொடங்க.
இந்த கொலை அண்மையில் கூட ஒரு கஸ்டடியல் டெத் இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த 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 காவல்துறை மரணங்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றது. இதில் ஏதாவது முக்கியமாக இந்த இந்த சாத்தான்குளம் சம்பவத்தில் அதில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்களா? அதில் என்ன இடம் பெற்றிருக்கின்றது?
இல்லை, அதில் 11 பேர் கைது செய்யப்பட்டு ஒருவர் இறந்துட்டார், 10 பேர் இன்னமும் சிறையில் இருக்கிறார்கள். அவர்கள் பிணையில் வெளியில் வரவிடாமல் இருப்பது நாங்கள் எடுக்கிற தொடர் முயற்சிகளால் தான். அந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த சம்பவம், அதன் மீதான நம்முடைய நடவடிக்கைகள் பெருமளவுக்கு காவல் மரணங்களை குறைப்பதற்கு பயன்பட்டு தமிழ்நாட்டில் அடியோடு ஒழிஞ்சில்லை. ஆனா இன்னைக்கும் எங்கேயோ நடக்குது. நடக்கும் போதெல்லாம் அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் சொல்வதே என்னவென்றால், இந்த ஜாக்ட் வந்து வழக்கு போட்டுருவாங்கப்பா, இதை கொட்டி நம்ம எல்லாம் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், அதனால் நம்ம அடிக்கக்கூடாது என்று ஜாக்கிரதையா இருக்கணும் என்று பேசக்கூடியதெல்லாம் பார்க்கிறோம். எல்லாம் ஒரு வரம்புக்குள்ளதான். இதெல்லாம் இது மட்டுமே போதும் என்று நாம் கருதலை.
ஒவ்வொரு காவல் நிலையமும் மக்களால் கண்காணிக்கப்படணும். போலீசிங் த போலீஸ் என்று VR Krishna Iyer சொல்வார். காவல்துறையின் மீது காவல் பணி செயல்படுத்தப்பட வேண்டும். அதற்கு பரவலான அளவுக்கு விழிப்பும் இயக்கமும் வேணும். அதுக்கு ஒரு தொடக்கம் தான் இந்த கூட்டு இயக்கம். ஒரு வரம்புக்குட்பட்ட அளவில் இவற்றை கட்டுப்படுத்துவதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
இந்த சவுக்கு சங்கர் மீதான கைது, சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் மீதான கைது தொடர்பான கூட்டறிக்கையை ஒரு அறிக்கையை நீங்கள் கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றீர்கள். இதனைத் தொடர்ந்து இது சம்பந்தமான வேறு நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா?
ரெண்டு இருக்கு நமக்கு. ஒண்ணு, அரசியல் தலைமை இந்த தவறை உணர்ந்து சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா நீதிமன்றம் தான். சாத்தான்குளம் வழக்கில் வந்து சூமோட்டு அவர்களாகவே நீதிமன்றம் வழக்கை எடுத்து விசாரித்தது. இப்ப இதுலயும் வந்து உயர் நீதிமன்றம் விரும்பினால் தானாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாம். எப்படி செய்திகள் வருகிறது, என்ன காரணம் என்று அவர்கள் கேட்கலாம். அல்லது நாம் இந்த வழக்கை அவங்க கொண்டு போகலாம். இப்போதைக்கு நம்ம என்ன கேட்டிருக்கிறோம்னா, இப்ப இது கோடை விடுமுறை காலம், நீதிமன்றம் முழு அளவில் இயங்காத ஒரு காலம். ஆனா இது போன்ற அவசர வழக்குகளை அவர்கள் உடனே எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று எங்கள் அறிக்கையிலேயே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது பார்ப்போம், ஒரு சில நாள் அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அதற்கு பிறகு நாம் வழக்கு தொடருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்க சட்ட ஆலோசகர்கள் எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி செய்வாங்க.
நன்றி தோழர், இன்று நம்மோடு இணைந்திருந்து பல்வேறு தகவல்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி
உங்கள் செயற்பாடுகள் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.